கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் மற்றும் கோவை மாவட்ட விளையாட்டு நலச்சங்கம் இணைந்து சின்ன வேடம்பட்டி டிகேஎஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் பத்தொன்பது கிராம பள்ளி மாணவர் மாணவியருக்கான கைப்பந்து விளையாட்டுப் போட்டிகளை நடத்தினர். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்று முதல் நான்கு இடங்களை பிடித்த வீரர்களுக்கான பதக்கங்கள், கோப்பைகளை கோவை கிழக்கு ரோட்டரி சங்கம் ஸ்பான்சர் செய்து மாலை நடைபெற்ற விழாவில் கௌமாரா மடாலய தலைவர் சுவாமிஜி தலைமையில் வழங்கி மாணவிகளை பாராட்டினர். விழாவிற்கு கிழக்கு ரோட்டரி சங்க தலைவர் ராஜ் சித்தார்த் வரவேற்புரை நிகழ்த்தியும், போட்டிகளுக்கு ஏற்பாடு செய்திருந்த கோவை மாவட்ட விளையாட்டு நலச்சங்க செயலாளர் சண்முக சுந்தரம் மற்றும் கிழக்கு ரோட்டரி சங்க நிர்வாகிகள், முன்னாள் தலைவர் திட்டத் தலைவர் ரமேஷ்குமார், திட்ட உதவித் தலைவர் சீனிவாசன், செயலாளர் கார்த்திக் நரேன், ரொட்டேரியன் பாலசுந்தரம், பள்ளி முதல்வர் திருமதி சுஜாதா ஆகியோரும் கலந்து கொண்டு காலையில் போட்டிகளை துவக்கி வைத்தும் மாலையில் பதக்கங்களை, கோப்பைகள் வழங்கியும் சிறப்பித்தனர். கைப்பந்து போட்டியில் முதல் பரிசை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வட்டமலைப்பாளையம் பெற்றது. அடுத்த மூன்று பரிசுகள் டிகேஎஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி சின்ன வேடம்பட்டி, லிட்டில் ஃப்ளவர் மேல்நிலைப்பள்ளி, என்ஜிஜிஓ காலனி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முறையே பெற்றன. இவ்விழாவில் கராத்தே, சிலம்பம் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு மேச்சேரி விஜயலட்சுமி மேடம் கிருஷ்ணசுவாமி ஐயர் நினைவாக அட்வொகேட் சுகந்த பிரியன் குடும்பத்தினர் பங்கேற்று பதக்கங்கள் வழங்கி சிறப்பித்தனர்.
மாணவிகளுக்கு இப்பொழுது இந்த மெடல்.
இறுதியாக நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது.